இந்த வெள்ளிக்கிழமை என்ன படம் பார்க்கலான்னு புக் my ஷோக்கு வந்தேன். என்ன படம் லிஸ்ட் ஆகிருக்கு? Article three seventy Hindi Hindi படம்லாம் பார்க்க முடியாது. சைரன், வித்தைக்காரன், ரணம், பைரி பாகம் ஒன்று, அப்புறம் பாம்பாட்டம், அப்புறம் லால் சலாம். ஆத்தாடி ஆத்தாடி, இதெல்லாம் சரியாக வராது. இன்னும் ஒரு படம் விளங்கலை இந்த வாரம். சரி ஓகே, வித்தைக்காரனில் மூஞ்சி பார்த்த மூஞ்சி மாதிரி இருக்குது. சதீஷா கிளிக் பண்ணி பார்ப்போம். சதீஷ் எல்லாம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. சரி உள்ளே போய் எவ்வளோ சீட்டு, என்னென்ன தேட்டர், என்னடா அது எல்லாமே க்ரீனில் இருக்குது. ஒரு தேட்டரில் கூட புக்கிங் நடக்கலையா? நான் தான் மொதல் ஆளா? அடாடாடாடா அடாடாடாடா, எங்கேயுமே இல்லையே. சரி ஓகே, வழக்கம் போல் வேளச்சேரி போய் கிளிக் பண்ணுவோம் பிவிஆரில். அடக்கடவுளே, உள்ளே போனால் உள்ளேயும் ஒருவே புக்கு பண்ணல. இதுவும் நான் தான் புக் பண்ணணுமா? சரி ஓகே, இந்த வாரம் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் ரிவ்யூ சொல்கிறேன். Okay bye.